வணக்கம் தோழர்களே. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழையில் இருக்கிற இந்த மாதிரி, அதாவது இது நல்ல கன்று வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இது ஏற்கனவே பழைய கன்று, அது திருப்பியும் வளர்ந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அதுவும் பெருசாக வளர்ச்சி இல்லை. இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த மாதிரி ஏதாவது சுத்தம் பண்ண போகிறோம். நம்ம வெட்டி எடுத்துருவோம். இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா இது வளர்ச்சி இல்லை, அவ்வளோதான், இதோட முடிஞ்சு போச்சு. இது ரெண்டாவது. என்ன இது வந்து தாரோடலை நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இது இந்த தான் தார் விட்டுருக்கு. இப்போ நம்மளுக்கு இது வந்து தேவையில்லை, வெட்டிடலாம். வெட்டினா தான் இது வளரும். அவ்வளோதான். எடுத்துட்டு போட்டுடலாம். தெரியுதா உங்களுக்கு? இது மூணாவது பார்த்தீங்கன்னா இதில் தான் அந்த இது வளர்ந்துருக்கு. வளர்த்துரும். இது நாலாவது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இருக்குது. இது எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. இப்போ நான் அதை வெட்டினேன்னா என்ன ஆகும்னா அந்த இதுக்குள்ளே இருக்கிறதுனால தொங்கிட்டு கிடக்கும். இப்போ சரி வெட்டிடுவோம். ஓகே, இதில் வளர்ச்சி பார்த்தீங்களா, இவ்வளோ தான், இப்படி தான் வளர்ந்துருக்கும். இது நாலாவது, இது அஞ்சாவது. இதில் எதுவும் வரலை, ஆனால் ரொம்ப உயரமாக வளர்ந்துட்டு விடுறதுக்கு வந்துட்டு. சரி இதை வெட்ட வேண்டாம். சரி அஞ்சாவது இங்கே ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வளர்ந்துருக்கு. நான் எதுவும் போடலை, வெட்டிடும். ஆறாவது இங்கே வெட்டும். விழுதா? விழுந்துட்டு.
கொண்டு போய் வீட்டை கொண்டு போய் சாப்பிடலாம். இங்க இருங்க, ஏழாவது. அதுவே கீழே விழுந்திருக்கு. முதல்ல பக்கம் இதெல்லாம் வெட்டி விட்டுரும். பக்கத்து கிளையை பிடிச்சி வச்சிருக்கு. இது நல்லா சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. பாத்தீங்கன்னா தெரியும். இது எட்டாவது. இது வந்துட்டு என்ன, இது இப்படி தான் வளர்ந்துருக்கு.